ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai Nila Audio Novels வழங்கும் மலரே உன் மௌனமேனடி நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பதினொன்று. அவன் அறைக்கு வந்தபோது அவன் மனைவி அதே இடத்தில் தரையில் நடுங்கிக் கொண்டு படுத்து கிடந்தாள். ஐயோ, தர விறுவிறுன்னு ஐஸ் மாதிரி இருக்குமே, அப்படியே கிடக்கிறாளே என்று பதறி போய் தூக்கினான். அவள் பல்லை கடித்து கொண்டு வெட வெடவென்று நடுங்கினாள். ஏண்டி என்னை வாழவும் விடாம சாகவும் விடாம என்னை இப்படி கொல்லற என்று அணைத்து கொண்டவன் தன் உடம்பின் சூட்டை அவளுக்குள் ஏற்ற பார்த்தான். அவள் காலை தேய்த்து கையை தேய்த்து என்று என்னென்னவோ செய்து பார்த்தான். அவள் நடுக்கம் மட்டும் குறைந்த பாடில்லை. இப்படியே விட்டா ஜன்னி வந்துடும் என்று நினைத்தவன் அவளுக்கு போர்வையை போர்த்தி அதிலேயே தானும் வெற்று உடம்புடன் படுத்துக்கொண்டு அவளை இறுக அணைத்து நடுங்காதபடி பிடித்து கொண்டான். அப்படியே கொஞ்ச நேரம் இருந்தான். அவனின் கதகதப்பில் அவளுக்கு குளிர் போயிருந்தது. அவனுக்கு வேறு வித உணர்வு தலை தூக்கியது. நெளிந்து கொண்டே படுத்திருந்தவன் அவளை விட்டு எழுந்து போகவும் மனது வராமல் என்ன செய்வது என்றும் தெரியாமல் அப்படியே கிடந்தான். அவனின் மொத்த செல்களும் அவளிடம் உரிமை கொண்டாட அவனோ உரிமையற்றவளைப் போல பார்த்து கொண்டிருந்தான். அத்தனை அவஸ்தையிலும் அவள் அனுமதி இல்லாமல் தொடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தான். மெல்ல விலகி படுத்தவன் அப்படியே உறங்கி போயிருந்தான். விடிந்ததும் புது வீட்டுக்கு போகணுமே என்ற ஞாபகம்தான் வந்தது. பக்கத்தில் திரும்பி பார்த்தவன் குழந்தையும் உறங்கிக் கொண்டிருக்க மலரும் உறங்கிக் கொண்டிருந்தாள். என்னடா அதிசயம், இன்னும் தூங்குறாங்க என்று நினைத்தவன் இரவு நடந்தது எல்லாம் ஞாபகம் வர முகம் இறுகி போனது. எழுந்து குளிக்க சென்றான். அவன் குளித்துவிட்டு வெளியில் வந்தபோது குழந்தை அழும் சப்தம் கேட்டது. வேகமாக வந்து தூக்கியவன், ஒன்றும் இல்லடா செல்லம், பசிக்குதா என்று கேட்டவன், என்ன இன்னும் தூங்குறான், குழந்தை அழுகிற சத்தம் கேட்டாலே எழுந்துருவாளே, நைட்டில் குளிரில் கிடந்ததுக்கு சரியாக தூக்கம் இருந்திருக்காது, இப்போ தூங்குவா போல இருக்கு என்று நினைத்து கொண்டு குழந்தையோடு சமையலறைக்கு சென்றான். பாலை காய வைத்து ஆற்றி கொண்டிருக்கும் போது சிவாவும் பூங்கொடியும் வந்தவர்கள், என்னதான் நீங்கள் போய் இதெல்லாம் என்று பாலை வாங்கி கொண்டாள். அட விடு பூங்கொடி, குழந்தைக்கு தானே, சரி நீயே ஆற்றி பாட்டிலை ஊற்றி கொடு என்று வாங்கி கொண்டு சோஃபாவில் அமர்ந்து குழந்தைக்கு கொடுத்து கொண்டு, ரெடி ஆயிட்டீங்களா என்று கேட்டான். நான் ரெடியாத்தான், இவர் தான் இன்னும் குளிக்கவே இல்லை என்றான். இதோ போகிறேன் என்று சொல்லிவிட்டு சிவா குளிக்க செல்ல, அத்தான் அக்கா இன்னும் எழுந்திருக்கலையா, ஜனம் லேசாக சினுங்குனாலே எழுந்திருச்சுவாளே என்று கேட்டாள். நைட்டெல்லாம் குளிரில் ரொம்ப கஷ்டப்பட்டான், அதான் தூங்குவா போல என்றான் ஜோஸ். ஆமாத்தான், இங்கே குளிர் அதிகம்தான் என்றாள்.
என்ன குளிர் அதிகமா? இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. எங்கள் குளிர் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஜாக்கெட், கைக்கு க்ளவுஸ், காலுக்கு ஷூ, தலைக்கு குல்லா, இதெல்லாம் இல்லாமல் வெளியில் போகவே முடியாது. இதில் பனிமழையாக வேற பெய்யும் என்றான். இதுக்கே முடியலையே இன்னுமா என்றவள் பால் குடித்து முடித்திருந்த ஜனுவை வாங்கி கொண்டு, இவளை நான் ரெடி பண்ணுறேன், நீங்கள் போய் ரெடியாகி அக்காவையும் கூட்டிகிட்டு வாங்க என்றாள். தங்கள் உத்தரவு மச்சினிச்சி என்று கேலி செய்துவிட்டு அறைக்கு சென்றான். இன்னும் உறக்கத்தில் ஆழ்ந்திருந்த மனைவியை பார்த்தவனுக்கு சந்தேகம் வர பக்கத்தில் சென்று அவளை தொட்டு பார்த்தான். உடம்பு நெருப்பாக கொதித்தது. அவனுக்கு கண் கலங்கி விட்டது. இந்த காய்ச்சலெல்லாம் இவ்வளவு நேரம் கிடந்தா நான் இதை கவனிக்காம விட்டுட்டனே என்று நினைத்தவனுக்கு நெஞ்சே பதறியது. வேகமாக அவளை தூக்கி கொண்டு கீழே சென்றவன் பூங்கொடியை அழைத்தான். அக்காவை தூக்கி கொண்டு அத்தான் நிற்பதை பார்த்தவள், ஐயோ அத்தான், என் அக்காவுக்கு என்னாச்சு என்று பதறி போனாள். காய்ச்சல்ல எழுந்திருக்காம கிடந்திருக்கா, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் என்று சொல்லிவிட்டு சென்றவன் பின்னே சிவா, பூங்கொடி எல்லோருமே ஓடினார்கள். ஜோஸ் மலரை பின் இருக்கையில் படுக்க வைக்க பூங்கொடி அமர்ந்து அக்கா தலையை மடியில் வைத்து கொண்டாள். சிவா ஜனுவோடு வந்து முன் இருக்கையில் அமர ஜோஸ் காரை வேகமாக செலுத்தினான். அண்ணா பதட்டப்படாதீங்க, அக்காவுக்கு ஒன்றும் ஆகாது என்று ஆறுதல் சொல்லிக்கொண்டே வந்தான் சிவா. ஜோஸிற்கு தன் உயிரே தன்னை விட்டு போனது போல் இருந்தது. எப்படிதான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தான் என்று கேட்டால் அவனுக்கே தெரியாது. மலரை அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்து மூன்று பேரும் வெளியில் தவிப்போடு நின்று கொண்டிருந்தார்கள். மலரை செக் பண்ணிவிட்டு வெளியில் வந்த டாக்டர், ஜோஸ், குளிர் அவங்க உடம்புக்கு ஒத்துக்கலை, அதனால் காய்ச்சல் அதிகமாகி மயங்கியிருக்காங்க. ஊசி போட்டிருக்கேன், கொஞ்ச நேரத்தில் கண் விழிச்சிருவாங்க, பயப்படாதீங்க. ரூமுக்கு மாற்றினதும் அப்புறமா போய் பாருங்கள். மற்றபடி நீங்கள் பயப்படுற அளவுக்கு அவங்களுக்கு எதுவும் இல்லை என்று ஆங்கிலத்தில் சொல்லிவிட்டு சென்றார். அதை கேட்ட பிறகுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டான் ஜோஸ். பூங்கொடி அழுத விழிகளுடன் கணவனின் தோளில் சாய்ந்து கொண்டு, என் அக்கா எப்போதான் நிம்மதியாக இருப்பான், அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. ஒருவேளை நம்ம குழந்தைய நம்மளோட கூட்டிகிட்டு போகிறோன்ற ஏக்கத்தில் அவளுக்கு காய்ச்சல் வந்திருக்குமோ? வேணும்னா அவள் எழுந்திரிச்சதும் நம்ம குழந்தைய அவகிட்டயே கொடுத்துடலாம், அப்போ தான் என் அக்காவுக்கும் நல்லது என்று கணவனிடம் முறையிட்டு கொண்டிருந்தாள். ஜோஸ், அதெல்லாம் இல்லைம்மா, அவளுக்கு இந்த ஊர் குளிர் ஒத்துக்கலை. டாக்டர் ஓ முன்னால் தானே சொன்னார் இல்லையா, அவளுக்கு சீக்கிரம் சரியாயிரும், நீ தேவையில்லாமல் குழப்பிக்காத என்றான். அவனை எதிர்த்து பேச பூங்கொடிக்கு வாய் வரவில்லை. சிவா மகளை கையில் வைத்து கொண்டு மனைவிக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருந்தான். அதை பார்த்த ஜோஸ், பாவம் இவ்வளோ இவங்க அக்கா சந்தோஷமாக இருக்கணும்னு ஒவ்வொரு நிமிஷமும் துடிக்கிறா. ஆனால் இவங்க அக்கா இதெல்லாம் புரிஞ்சுக்காம எப்போ பாரு தான் விருப்பப்படி பண்ணுறாளே என்று வருத்தப்பட்டான். சிவாவிடம் சென்றவன் குழந்தையை வாங்கி கொண்டு மருத்துவமனைக்கு வெளியில் இருக்கும் பூங்கா பக்கமாக சென்றான்.
அட்லீஸ்ட் அவனாவது அவனுடைய மனைவிக்கு ஆறுதல் சொல்லட்டும் என்று நினைத்த அவர்கள் இருவருக்கும் தனிமையை உருவாக்கி தந்திருந்தான். குழந்தையிடம் பேசி தன் வேதனையை மறக்க பார்த்தவனுக்கு மனது முழுவதும் மனைவியையே சுற்றி வந்தது. அவ என்னை வேண்டான்னு தள்ளி வைக்கிறா, அவமானப்படுத்துகிறா, அழுதே காரியத்தை சாதிக்கிறா. என் மனசு அவ தான் வேணும்னு பிடிவாதமாக அவகிட்டேயே போகுது. வேற எந்த நினைவும் வரமாட்டேங்குது. இப்படி என் சுயத்தையே இழக்க வைக்கிற காதல் எனக்கு தேவையா? நான் இவளை பார்த்துருக்கவே கூடாது என்று தனக்குள்ளேயே புலம்பியவன் குழந்தைக்கு பசிக்க ஆரம்பித்ததும் ஹாஸ்பிட்டல் கேன்டீனுக்கு சென்று பிஸ்கட் வாங்கி கொடுத்து அழைத்து வந்தான். கொஞ்ச நேரத்தில் நர்ஸ் வந்து, அவங்க கண்ணு விழிச்சிட்டாங்க, ரூமுக்கு மாற்றியாச்சு, போய் பாருங்க என்று சொல்லிவிட்டு சென்றாள். வேகமாக அறைக்கு சென்ற பூங்கொடி பின் திரும்பி அத்தானை பார்த்துவிட்டு, அத்தான் நீங்கள் முதல்ல போய் பார்த்துட்டு வாங்க, அப்புறமா நாங்கள் போகிறோம் என்று அவனிடம் இருந்து குழந்தையை வாங்கி கொண்டு அவனை அனுப்பி வைத்துவிட்டு கணவனோடு வந்து அமர்ந்தாள். அறைக்குள் சென்ற ஜோஸ் கிழிந்த நாராக கிடந்த மனைவியை பார்த்தவனுக்கு கண்கள் கலங்கியது. அவளோ இவனை பார்த்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள். அதை பார்த்தவனுக்கு முகம் சுருங்கி போனது. அவள் அருகில் சென்று அவள் கையை பற்றி கொண்டவன், ஏண்டி என்னை இப்படி படுத்தி எடுக்கிற? உன்னை அந்த கோலத்தில் பார்த்ததும் என் உயிரே போயிருச்சுடி. நீயாவது விக்ரம் போனதுக்கு பிறகும் உயிரோடு இருக்கிற. நான் எல்லாம் நீ இல்லாத வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க விரும்பலை. உனக்கு ஏதாவது ஆகியிருந்தா சத்தியமாக என்னால் தாங்க முடியாதுடி. உன்னோடையே நானும் வந்துடுவேன் என்று சொல்லி அவள் கையில் முகம் புதைத்து கொண்டு அழுதான். விக்ரம் போன பிறகு நீ உயிரோடு இருக்கிற, ஆனால் நீ போன பிறகு என்னால் இருக்க முடியாது, உன்னோடையே வந்துடுவேன் என்று ஜோ சொன்ன வார்த்தை அவளை ரொம்பவே பாதித்தது. திரும்ப திரும்ப அதுவே ஞாபகம் வந்து அவளை நிலை குலைய செய்தது. நான் சாதாரண பொண்ணு, அதுவும் இன்னொருத்த மேலே ஆசைப்பட்டவ. அப்படி இருக்கும்போது என் மேலே இவ்வளவு காதலை பொழியிறானே, அதுக்கு நான் தகுதியானவளா? இவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் நெஞ்சில் ஈட்டியாக குத்துதே என்று வேதனையில் துடித்தவள் இன்னும் தன் கையில் முகம் புதைத்து அழுது கொண்டிருந்தவன் தலையில் இன்னொரு கையை வைத்து தடவினாள். அவன் தலையில் அவள் கை பட்டதும் படக்கென்று நிமிர்ந்து அவள் கையை பார்த்தவன் பின் விழியை பார்த்தான். அதில் அவனால் எதுவும் புரிந்து கொள்ள முடியவில்லை. மலர், ஏண்டி அப்படி பண்ணுன? இந்தியா மாதிரி இல்லை, இங்கே வெறும் தரையிலெல்லாம் படுக்கக்கூடாது. குளிரும்போது கூட எழுந்து கட்டிலில் படுக்கணும்னு தோணலையா? அப்படியே கிடந்தையே. நான் வராமல் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நினச்சாலே நெஞ்சு பதறுதுடி. உன்னால் எப்படி இப்படி சாதாரணமாக எதுவும் நடக்காத மாதிரி இருக்க முடியாது?
என்று கேட்டவனின் குரலில் அவ்வளவு வலி தெரிந்தது. முகத்தில் அத்தனை வேதனை மண்டி கிடந்தது. முன்பு மாதிரி எழுத்தெறிந்து பேச முடியாமல் ஏதோ ஒன்று அவளை தடுத்தது. அவன் பேசிய வார்த்தைகள் மட்டும் மனதில் ரீங்காரமிட்டு கொண்டிருந்தது. மனைவியின் அமைதி அவனை இன்னும் அலைகழிக்க அவளை அழுத்தமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு எழுந்து வெளியே சென்றான். அவன் போவதை இயலாமையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். வெளியே சென்ற ஜோஸ் பூங்கொடியையும் சிவாவையும் உள்ளே அனுப்பி வைத்தவன் கால் போன போக்கில் அப்படியே நடந்து சென்றான். அவன் மனது ஒரு நிலையில் இல்லாமல் தவித்தது. அவனுக்கே என்ன செய்கிறோம், எங்கு செல்கிறோம் என்று எதுவும் புரியாமல் பித்து பிடித்தவன் போல் சுத்திவிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள் வந்து சேர்ந்தான். அவனை பார்த்ததும் அருகில் ஓடிய பூங்கொடி, ஹத்தா எங்கே போனீங்க? டாக்டர் அக்காவை வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்க என்றாள். மற்ற வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு மனைவியை அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தான். மலரை தன் அறைக்கு அழைத்து சென்றவன், நீ ரெஸ்டடு, சூடா காஃபி குடிக்கிறியா ஜூஸ் குடிக்கிறியா என்று கேட்டான். எனக்கு எதுவும் வேணாம், கொஞ்சம் தனியாக விடுறியா என்று எரிந்து விழுந்தவள் கட்டிலில் போய் படுத்து கொண்டாள். அவளையே வெறித்து பார்த்தவனுக்கு மனம் விட்டு போனது. என்னடா வாழ்க்கை என்று ஒரு சலிப்பு வர ஆஃபீஸ்க்காவது போவோம் என்று கிளம்பினான். கீழே சிவா ஏற்கனவே சென்றிருக்க பூங்கொடியிடம் மலரை பார்த்துக்க என்று சொல்லிவிட்டு சென்றான். அடுத்த நாள் புது வீட்டில் மலர் கையால் பால் காய்ச்சி குடியேறினாள் பூங்கொடி. அடிக்கடி வந்து பார்த்துக்கிறேன் என்றவன் காரிலிருந்து இரு ஃபோன்களை எடுத்து வந்து ஒன்றை பூங்கொடி கையில் கொடுத்துவிட்டு, இதில் என் நம்பர் இருக்குது, எந்த நேரம்னாலும் என்ன உதவினாலும் கூப்பிடு என்று சொன்னவன் மனைவியிடம் இன்னொரு ஃபோனை கொடுத்தான். அவளும் வாங்கி வைத்து கொண்டாள். அம்மா அப்பாவாக ஜோசையும் மலரையும் நினைத்திருந்த ஜனுவை அழ அழ அவர்களிடமே விட்டுவிட்டு வீடு வந்து சேர்ந்தார்கள். அவளும் போன பிறகு மலருக்கு வீடே வெறிச்சென்று இருந்தது. வீட்டை சுற்றிலும் நிறைய வேலைக்காரர்கள் இருந்தாலும் இவள் தனிமையையே உணர்ந்தாள். வேலை எதுவும் இருந்தாலாவது அதை செய்யும் அந்த கொஞ்ச நேரத்திலாவது வேறு நினைவுகள் வராமல் இருக்கும். அப்படி எதுவும் இல்லாததால் கண்டதையும் நினைத்து கொண்டிருந்தாள். இருவருக்கும் மருத்துவமனையிலிருந்து வந்த பிறகு பேச்சுவார்த்தைகள் குறைந்திருந்தது. ஜோஸ் பேசிய பேச்சுகள் அவள் மனதில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணவில்லை என்றாலும் சிறு சலனத்தை உண்டு பண்ணியிருந்தது. அதில் அவள் ரொம்பவே குழம்பி போயிருந்தாள். ஒரு வாரம் பொறுத்து பார்த்த மலர் பூங்கொடியோடு இந்த வீதியை சுற்றி வந்தது ஞாபகம் வர, சரி அப்படியாவது வெளியில போயிட்டு வருவோம் என்று அந்த வீதியில் உலா வந்தாள். அப்படியே கொஞ்ச தூரத்தை அதிகப்படுத்த மெயின் ரோட்டை ஒட்டி இன்னொரு பெரிய ரோடு ஒன்று வந்தது. அங்கே பலதரப்பட்ட கடைகள் இருந்தது. அதை பார்த்ததும், நாம் இந்த கடையில் வேலை கேட்டு பார்ப்போமா, வீட்டிலே இருக்கிறதுக்கு இப்படியாவது தினமும் வந்துட்டு போனால் நல்லாயிருக்கும் என்று நினைத்து அங்கிருந்த கடைகளில் கேட்டாள். எல்லோரும் இல்லை என்று சொல்லி அனுப்பினார்கள். நேரமாக, மீதி கடையை நாளைக்கு கேட்டு பார்க்கலாம் என்று நினைத்தவள் வீடு வந்து சேர்ந்தாள். தன் அறைக்கு வந்து சேர்ந்தவள் குளித்து முடித்து விட்டு வந்து என்ன செய்வது என்று தெரியாமல் போனை எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள். ஜோஸ் வந்ததும் அவனுக்கு பரிமாறிவிட்டு அவன் கொடுத்த முதல் வாய் உணவை வாங்கி கொண்டு தானும் சாப்பிட்டு முடித்துவிட்டு அறைக்கு வந்ததும் ஜோஸ் கட்டிலில் அமர்ந்து லேப்டாப்பில் அவன் வேலையை பார்த்து கொண்டிருந்தான். அவள் எதுவும் பேசாமல் போய் கட்டிலின் மறுபக்கத்தில் படுத்துக்கொண்டாள். அவன் பார்வை அவள் மீது பட்டு மீண்டும் லேப்டாப்பிற்கே வந்தது. அரை மணி நேரத்தில் வேலையை முடித்தவன், மலர் தூங்கிட்டியா? கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமே என்றான். என்ன பேசணும்? நமக்குள்ள பேச என்ன இருக்கு என்றாள் முகத்தை கூட திருப்பாமல் அப்படியே படுத்துக்கொண்டு. சரிடி, உனக்கு இல்லைன்னா பரவாயில்ல, எனக்கு இருக்குதே, வா என்று சொல்லிவிட்டு பால்கனி பக்கம் சென்றான். அவன் பின்னாடியே மெல்ல எழுந்து சென்று பால்கனி சுவர் ஓரம் சாய்ந்து நின்றாள். இங்க வா என்று அழைத்து அங்கிருந்த இருக்கையை காட்டி உட்கார் என்றான். அவளும் பதில் பேசாமல் அதை செய்தாள். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தவன், மலர், நம்ம வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்துடலான்னு நினைக்கிறியா? உன்னை கொஞ்சம் மாற்றிக்க கூடாதா என்றான் மென்மையாக. நானும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் என்றாள் கண்கள் கலங்க. அப்படின்னா என்னை பிடிச்சிருக்கா என்றான் பரபரப்புடன். தெரியல என்றாள். இது என்ன பதில்டி, என்னை பிடிச்சிருக்கான்னு கூடவா உனக்கு தெரியாது என்று கேட்டான் ஏமாற்றத்துடன். நீ ஹாஸ்பிட்டலில் சொன்னியே, எனக்கு ஏதாவது ஆயிருந்தா கூடவே நீயும் வந்துடுவேன்னு, அது உண்மையா என்று தயக்கத்துடன் கேட்டாள். பின்ன பொய்யா சொல்லுவேன்? அப்படி ஒரு நிலைமை இந்த ஜென்மத்தில் எனக்கு வேணாம். வேற எந்த சந்தோஷமும் வேண்டாம். என்கிட்ட இருக்கிற சொத்து அத்தனையும் போனாலும் பரவாயில்ல, ஆனால் நீ மட்டும் என் கூட இருந்தேன்னா போதும் என்றான் அவள் கையை பிடித்து வருடிக்கொண்டு. அப்போ எனக்கு ஏன் விக்ரம் செத்த பிறகு கூடவே சாகணும்னு தோணலை என்றாள். அவள் விழிகள் இரண்டும் அவனிடமே நிலை குத்தி இருந்தது. இதுக்கு என்ன பதில் சொல்வது என்று தர்ம சங்கடமான நிலையில் இருந்தவன், உனக்கு அதிர்ச்சியில் அதெல்லாம் தோணாமல் இருந்திருக்கும் என்றான். ஹோ என்றாள் யோசனையுடன். எனக்காக ஒருத்தன் உயிரையே விட்டிருக்கான், நான் அதை மறந்துட்டு உன் கூட சந்தோஷமாக வாழறது தப்பு தானே என்றாள். அவள் மனதில் இருந்த அலைக்கழிப்பு அவனுக்கு புரிந்தது. இங்க பாரு மலர், நிச்சயம் தவறு கிடையாது. நீ சொன்னையே அவன் உயிர் விடும்போது பார்த்த பார்வைக்கு அர்த்தம் தெரியலன்னு. அதே இடத்துல நான் இருந்திருந்தா இவளை தனியாக விட்டுட்டு போகிறோமே, யாராவது வந்து இவளை சந்தோஷமாக பார்த்துக்கணும், அந்த ரவிக்கிட்ட இருந்து இவளை எப்படியாவது காப்பாற்றணும், இப்படி தான் நினச்சிருப்பேன். அவனும் அதை தான் நினச்சிருப்பான். இப்போ உனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சதில் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான். நீ நிம்மதியாக வாழறதை பார்த்தாலே அவன் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும் என்று சொல்லிவிட்டு அவளை பார்க்க அவள் அதிர்ச்சியில் உறைந்து போய் அமர்ந்திருந்தாள். மலர் என்று அவள் கையை பிடித்து உழுக்க, நீ இப்படியெல்லாம் பேசாத. ஒருத்தனை பறி கொடுத்துக்கிட்டு இந்த ஜென்மத்தில் மறப்பேனான்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் உன்னையுன்னா என் நிலமை அவ்வளவுதான். நீ சொன்ன மாதிரி உனக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் நானும் உன் கூட வர வேண்டியது தான். என் மனசில் இதுக்கு மேலே எந்த இழப்பையும் தாங்குற சக்தி இல்லை என்று சொல்லிவிட்டு கதறி அழுதாள். அவளை அணைத்து கொண்டவனுக்கு இப்பொழுது அவளுடைய நிலைமை நன்றாக புரிந்தது. குழப்பத்தில் இருக்கிற அவன் மனநிலை சரியாகிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். நாமும் ஒன்றும் சராசரி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரலை, எடுத்ததும் குடும்பம் நடத்த. அதுக்கெல்லாம் கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் உன் உடம்பையும் மனசையும் கட்டுப்பாட்டில் வச்சிரு என்று மனசாட்சியை எடுத்துரைத்து கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீ போனால் உன் கூடவே நானும் வர வேண்டியது தான் என்று சொன்னது அவள் சீக்கிரமே மாறிவிடுவாள் என்ற நம்பிக்கையை கொடுத்தது. தேம்பி தேம்பி அழும் அவளின் முதுகை வருடி கொடுத்து, அழாதடி, உன்னை அந்த நிலமையில பார்த்ததும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, அதான் அப்படி சொல்லிட்டேன். நான் சொன்ன மாதிரியெல்லாம் உன்னை அவ்வளவு சீக்கிரமாக விட்டுட்டு போக மாட்டேன். அப்படி போகிறதா இருந்தால் கூட உன்னையும் என் கூடயே கூட்டிகிட்டு போயிடுவேன். என்னாலலாம் இப்படி என்னை தினம் தினம் விதவிதமாக கொடுமைப்படுத்துகிற பொண்டாட்டி இல்லாமல் இருக்கவே முடியாது என்று சீரியஸாக ஆரம்பித்து கேலியாக முடித்தான். அவளோ சினுங்கிக் கொண்டே செல்லமாக அவனை அடித்தவள், நான் கொடுமைப்படுத்துகிற பொண்டாட்டியா? அப்படி என்ன கொடுமை பண்ணன, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே என்றாள் லேசான புன்னகையுடன். ஆ, உன் புருஷ பாவண்டி, பார்த்து பதமாக பண்ணு என்றான். அவன் கண்ணில் மின்னல் கீற்றாக சிரிப்பு எட்டி பார்த்தது. ம், பார்க்கலாம் என்றவள், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, அவன் மேலே இருந்த காதல் உன் மேலே வரணும், அப்போது நானே உன் கூட சந்தோஷமாக வாழுவேன் என்றவள் எழுந்து அறைக்குள் சென்று கட்டிலில் படுத்தாள். அவனுக்கு தன் மனைவி இவ்வளவு தூரம் பேசியதே சந்தோஷமாக இருந்தது. அவனும் ஒரு பெருமூச்சை விட்டுவிட்டு அவள் பக்கத்திலேயே போய் படுத்துக்கொண்டான். ஒருவரை ஒருவர் பார்த்தபடியே உறங்கி போனார்கள்.